அனைவருக்கும் வணக்கம். ஆடி திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்துட்டு ஆடி 1ஆம் தேதி நம்ம வந்து தேங்காய் சுட போகிறோம். அதுக்கு வந்து தேவையானது வந்து தேங்காய் ஒன்று மட்டை வாங்கி நல்லா மஞ்சள் தடவி வச்சுருக்கு. கடலை, ஏலக்காய், பச்சரிசி, பாசிப்பருப்பு, கொஞ்சம் நடக்கடலை, அப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை, வெல்லம் எது இருந்தாலும் சேர்த்திக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ இங்கே ரெண்டு பசங்களுமே அதை செய்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்காங்க. தம்பி சந்தோஷ் வந்துட்டு கடலையெல்லாம் நுணுக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு பொருளையுமே எல்லாத்தையுமே நல்லா நுணுக்கி பவுட்ரு பண்ணிக்கணும். ரொம்ப பவுட்ராகவும் இருக்கக்கூடாது. ஒன்றா ரெண்டாக அப்படியே நுணுக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அப்போ அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தேங்காயில் இப்படி 3 கன்று இருக்குது இல்லைங்களா, அதில் ஒன்றில் வந்து ஹோல்ஸ் போட்டு அந்த தண்ணியெல்லாம் வந்து வெளியில் எடுத்துடணும். அந்த தண்ணி வந்து கீழே கொட்டிடாமல் பத்திரமா வச்சுருக்கணும். இந்த பூரணத்தையெல்லாம் உள்ளே போடும்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா உள்ளே நல்லா சூடாகி வரும்போது எல்லாம் ஒன்றா கலந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வந்து இது மாதிரி கத்தியில் இப்படி பண்ணோம் அப்படின்னா ஹோல்ஸ் இதாயிரும். அப்புறம் நான் ஒரு சின்ன திருப்பதி மாதிரி வச்சுருக்கிறேன். அது இது பண்ணிங்க அப்படின்னா ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இதில் இருக்கிற தண்ணி வந்து இந்த டம்ளரில் அப்படியே ஊற்றி வச்சுக்க போகிறோம். நம்ம வந்துட்டு அந்த கடலை, நிலக்கடலை, பாசிப்பருப்பு, பச்சை பயிறு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு பவுட்ரு பண்ணி சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். அது இல்லாத வந்து கடலை இவ்வளோ தான் சேர்த்தணும், அரிசி இவ்வளோ தான் சேர்த்தணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. நம்மளுக்கு எது எது எவ்வளோ தேவையோ நம்ம 2 தேங்காய் ஃபுல் பண்ணுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு அதுக்கு வந்து குச்சி வந்துட்டு பாலைக்குச்சி எடுத்து இது மாதிரி தோலெல்லாம் உரிச்சிட்டு மஞ்சள் தடவி வச்சுருக்கோம். அப்புறம் தேங்காய் நம்ம ஏற்கனவே மஞ்சள் தடவி தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்குறோம். அதில் வந்துட்டு இந்த பூரணத்தை வந்து நிரப்பணும். இந்த மாதிரி இப்படி போட்டோம் அப்படின்னா ஃபுல்லாயிரும். அப்புறம் இப்படி குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு அதுக்கு இடையில வந்துட்டு கொஞ்சம் நிறைய கொஞ்சம் பாதி போட்டோன்னையுமே தண்ணி, தேங்காய் தண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிறோம்ல, அதை கொஞ்சம் ஊற்றிட்டு திரும்பவும் வந்து அந்த பூரணத்தை வந்து போடணும்.
இந்த மஞ்சள் தடவி வச்சுருக்கிற குச்சியில் இப்போ வந்து நம்ம ஃபில்லாக போட்டுட்டோம். அதில் வந்துட்டு என்னென்னா ரொம்ப முழுசாகவும் வழி வழி பண்ணக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் கேப் இருந்துச்சுன்னா தான் சக்கரை உருகி வரும்போது நல்லா வேகும். வந்துட்டு இந்த குச்சி
நிமிஷம் வரேன்.
வந்துட்டு கரெக்டான அளவாக முதலே பார்த்து செதுக்கி ரெடியாக ஃபிட் ஆகுதான்னு பார்த்து வச்சிடணும்.
வாசப்படி உடச்சியா? இந்தா
சரி.
ஓகேவா? வந்து இப்படி போட்டோம். இப்போ இதை வந்துட்டு
இன்னும் குத்து.
இப்போ வந்துட்டு நம்ம அடுப்பில் இது மாதிரி வச்சு, அதில் இதையும் இப்படி இது மாதிரி வச்சு சுட்டெடுக்கணும். அது எப்படி வெந்துருச்சா அப்படிங்கிறது வந்துட்டு வெடித்து நல்லா இதாகி வரணும் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு
மாஹா.
இப்போ நாங்கள் வந்து தேங்காய் சுட்டுட்டு வரோம். வந்து பாருங்க, நல்லா வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். வாங்க பார்க்கலாம்.
நைட்டு கூட போடாது, சேலைக்கு அங்கே கொண்டுட்டு இருக்கிறானே.
ஆடி 18க்கு தான் தூரி கட்டி ஆடுவாங்க. இவனுக்கு தேங்காய் சுடுறதுனால வந்துட்டு ஆடி மாதம் வந்துருச்சு, எனக்கு தூரி கட்டி கொடுங்க தூரி கட்டி கொடுங்க அப்படின்ட்டு காலையில் அகிலேஷ் வந்துட்டு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு அவங்க ஆயா வச்சு தூரி கட்டியாச்சு, ஆடிட்டுருக்காங்க.
அவுத்தத விட மாட்டேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. வெந்து தொட்டியெல்லாம் நல்லா விரிசல் விட்டுருக்கு. இதை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போய் விநாயகர் கோயிலில் உடச்சி சாமிக்கு படைச்சிட்டு அப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எப்படி வந்திருக்குன்னு நான் காட்டுறேன். வந்து நம்ம தேங்காயெல்லாம் உடச்சிச்சு பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்குது. தேங்காய் வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு பூஜை, சாயப்பா பூஜை, எல்லா சாமிக்கும் பூஜை பண்ணியிருக்கோம்.
உங்களால கோயிலுக்கும் போக முடியல.
இது வந்துட்டு ஆடி 1ஆம் தேதி தான் செய்யணும் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு இல்லை. இதில் எல்லா பொருளுமே சேர்ந்துருக்கிறதுனால அது ரொம்ப சத்தானது. தேங்காய் அப்படின்னாவே சத்தானது. அது வந்து குழந்தைங்க சும்மா கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க. இல்லை ஒரு நாளைக்கு சாப்பிடுவாங்க, ஒரு நாளைக்கு சாப்பிட மாட்டாங்க. இப்போ எல்லாமே வந்து லீவில் வீட்டில் தான் இருக்கிறதுனால இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நன்றி, வணக்கம்.